வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான தகவலை சிந்திப்போம். அதாவது எலுமிச்சை, எலுமிச்சையினுடைய தீமைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் தொண்ணூற்றி ஐந்து மருந்து, குறள் எண் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று, வாதம் பித்தம் கபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீர், காற்று, வெப்பநிலை இப்படியும் சொல்லலாம். முக்கியமான மூன்று செயல்பாடுகள் நம்முடைய உடல் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கிறது. இப்போ இதனுடைய அளவுகள் கூடினாலோ குறைந்தாலோ நோய் உண்டாகும் அப்படின்னு மருத்துவ நூலோர் சொல்கிறாங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். தன்னுடைய கருத்தாக சொல்ல, மருத்துவ நூலோர்கள்லாம் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் எதுவுமே அளவோடு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது வளமான வாழ்வை தரும். அளவுக்கு மீறினா பல சிக்கல்களை தரும். இப்போ அந்த வகையில் தான் வந்து இப்போ நம்ம எலுமிச்சை பழம், எலுமிச்சை சாறு ஏராளமான நன்மைகளை தரக்கூடியது. அதுவும் அளவுக்கு மீறினால் அது நஞ்சு அப்படிங்கிறத தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். எலுமிச்சம்பழம் ஏராளமான நன்மைகளை தரக்கூடியது, மருத்துவம் குண குணம் கொண்டது. அதில் வந்து சிட்ரிக் ஆசிட், சிட்ரிக் அமிலம் இருக்குது. அது வந்து என்ன ஆகும், வயிற்றில் வந்து குடல் அரிப்பை ஏற்படுத்தலாம், அமிலம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அதை குறைப்பதற்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதோட சர்க்கரை அல்லது தேன் அந்த மாதிரி ஏதோ ஒரு இனிப்பு கலந்து பருகிறோம், அதனுடைய வீரியத்தன்மையை குறைக்கிறதுக்காக. அதனால் அப்படி வேணால் செய்யலாம். மற்றபடி எலுமிச்சையில் வந்து அதிக அளவு வைட்டமின் சி இருக்குது. எண்பது சதவீதம் வைட்டமின் சி இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய வைட்டமின் சி அது வந்து அதிக அளவில் எலுமிச்சையில் இருக்குது. அதனால் நாம் எலுமிச்சம்பழத்தை தவிர்க்காமல் அடிக்கடி பயன்படுத்தணும். அடிக்கடி அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு மூணு முறை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது.
ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் பயன்படுத்தணும், அல்லது வாரத்தில் ஒரு இரண்டு முறை மூணு முறை பயன்படுத்தலாம். நல்லது நல்லது அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு நாளைக்கு மூணு முறை நாலு முறை பயன்படுத்திட்டால் அது பெரிய சிக்கலை கொண்டு போய் விட்டுவிடும். அதை தான் நம்ம இப்போ இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். மற்றபடி எலுமிச்சை சாறு, எலுமிச்சம் பழம் மிகுந்த நன்மையை தரக்கூடியது. இன்னும் சில பேர் வந்து என்ன செய்கிறாங்க, மூட நம்பிக்கை, அதுக்காக வந்து என்ன செய்கிறாங்க, எலுமிச்சையை பயன்படுத்துகிறாங்க. திருஷ்டி கழிக்கிறேன்பாங்க, வண்டி சக்கரத்தில் வச்சுக்கிட்டு நசுக்குவாங்க. இப்படி ஒரு அற்புதமான கனியை வீண் செய்வார்கள். அதையெல்லாம் வந்து தவிர்த்தால் நலம், நல்லது. இப்போ அது போக நம்ம சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழத்தில் ஏராளமான நன்மைகள் இருக்குது, தீமைகளும் இருக்குது. அது வந்து வயிற்று புண்ணை உண்டாக்கலாம். அதிக அளவு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது ஆபத்து. ஆகையினால் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வாரத் ஒரு நாளைக்கு ஒரு முறை, இப்போலாம் வந்து வெயில் காலம், நல்ல பழச்சாறு குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு முறை குடிக்கலாம், அல்லது வாரத்தில் இரண்டு முறை மூணு முறை குடித்தாலே போதுமானது. மற்ற பழச்சாறுகளை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த தகவல், எலுமிச்சை சாறு தகவல் உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரிந்ததாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதை நினைவூட்ட வேண்டியது ஆசிரியருடைய கடமையாக இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.